சில கேடு கெட்ட இந்த மண்ணிற்கு மரபிற்கும் சம்பந்தம் இல்லாத இஸ்லாமிய மன்னர்களால் தான் நம்முடைய வரலாறு அழிக்கப்பட்டுச்சு. அந்த அழிக்கப்பட்ட வரலாறுகளை மீட்டெடுப்பதில் எந்த தவறுன்னு எனக்கு புரியல. இந்த மண்ணுக்கு சம்மந்தம் இல்லாத நம்முடைய மரபை அழிச்ச ஒரு விருந்தாளிக்கு பிறந்த கூட்டத்திற்கு நம்ம எப்படி சப்போர்ட் பண்ணுவோன்றது எனக்கு உண்மையிலே வருத்தமா இருக்கு. பள்ளிவாசல் கட்டிட்டாங்க, அதை பத்தி நீங்க வந்து நகர்ந்து போங்க, அந்த விஷயத்தை பேசாதீங்க, அது பள்ளிவாசலாவே இருக்கட்டும்னு பேசுறீங்க. எப்படி விட்டுட்டு போகணும்னு எனக்கு புரியல. என்னுடைய மரபு சார்ந்த கலாச்சாரம் சார்ந்த விடயத்தை எப்படி நாங்கள் விட்டு கடந்துட்டு போக முடியும்? மக்கா மதினா என்று சொல்லக்கூடிய புனித நகரத்துல முகமது நபி எத்தனை முறை போர் செய்து அந்த கோயில் அந்த இடத்தை மீட்டிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஆனா அதற்காக எத்தனை முறை போர் செய்து எத்தனை இன்னும் இன்னும் தியாகம் செய்து அந்த கோயிலை மீட்டிருக்கும் பொழுது இந்துக்களும் அத்தனை முறை தியாகம் செய்து போர் செய்து பலிதானிகளை நிறைய கொடுத்து அதை கொன்றவர்கள் இஸ்லாமியர்கள், கொடுங்கோல முகலாய ஆட்சி ஆட்சியாளர்கள். கலாச்சாரம் காந்தியிலேருந்து ஆரம்பிக்கலையே, தமிழுடைய கலாச்சாரம் பெரியார் ஈவே ராமசாமி காலத்திலேருந்து ஆரம்பிக்கலையே. நம்முடைய கலாச்சாரம் லட்சோப லட்ச வருஷமாக வழிபடக்கூடிய தெய்வங்கள் இருந்து ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இது ராமர் தந்த தேசம். இந்த தோல் சார்ந்த பொருட்களை பயன்படுத்துவது தமிழனுடைய மரபு கிடையாது, ஆதி பாரதியுடைய மரபு கிடையாது. மாட்டை வெட்டி மாட்டுடைய தோல் சார்ந்த உபகரணங்களை பயன்படுத்தக்கூடிய கலாச்சாரம் யார்கிட்ட இருந்துச்சு? துருக்கியர்கிட்ட இருந்துச்சு. எப்ப எவன் மதம் மாறலையோ அவனை கொல்வதற்கு முன்பற்றார்கள், கொன்று குவித்தார்கள், சத்தின் முறை மதம் மாற்றினார்கள். மதம் மாற்றத்திற்கு உட்படாத ஒரு சில குடிகளை அவர்கள் வணங்கிய அவர்கள் விரும்பிய ஒரு சில விடயங்களை அழித்தொழிப்பதற்காக, அவர்கள் மரபுகளை மாற்றுவதற்காக மாட்டை வெட்டி மாட்டுடைய தோலின் வாயிலாக ஒரு சில பொருட்களை செய்வதற்கு உட்படுத்தினார்கள். குறிப்பாக அருந்ததிகள் இது போன்ற பணிகளுக்கு ஆட்படுத்துவதற்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா இஸ்லாமியுடைய கொடுங்கோலாட்சி தான். நம்ம சொல்றோம், காசியை மட்டும் பேசுறோம், மதுராவை மட்டும் பேசுறோம், அயோத்தியா மட்டும் பேசுறோம், தஞ்சாவூரை பத்தி பேசுறேன். தஞ்சாவூர்ல மாலிக்கபூருடைய காலத்திலே தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில் இருக்கக்கூடிய அஷ்டதிக்க பாலர்கள் என்று சொல்லக்கூடிய பாலருடைய சிலைகள் உடைக்கப்பட்டது. குறிப்பாக இந்திரனுடைய சிலை உடைக்கப்பட்டது, ஈசானுடைய சிலை உடைக்கப்பட்டது. பல சிலைகள் அங்கே இன்றளவு இல்லாத தருணம் இருந்து கொண்டிருக்கின்றது. மரபு சார்ந்த அந்த அடையாளங்கள் அழித்து அழித்தாங்க. அழிச்சது யாரு? பாண்டிய மன்னனா, பல்லவ மன்னனா? அழித்தது மாலிக் கபூர் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடுங்கோல் இஸ்லாமிய மன்னன் அழிச்சான். நம்பெருமாள் என்று சொல்லக்கூடிய பெருமாளை கடத்தி கொண்டு போய் டெல்லி சுல்தானிடம் ஒப்படைச்சாங்க. மதுரையில பாத்தீங்கன்னா சுந்தரமூர்த்தி பெருமாளுடைய மேனியை உடைச்சாங்க. ஞானாபி வசதி என்பது இந்து திருக்கோயிலுடைய திருக்கோயிலை இடிக்கப்பட்டு ஒரு சில பகுதிகளின் மேலாக அவர்கள் மறுகட்டமைப்பு செய்து அந்த டூம்களை அமைச்சு பள்ளிவாசலாக அவங்க மாற்றிருக்காங்க, சமாதியாக அவங்க மாற்றிருக்காங்க. காசி, மதுரா, ராமேஸ்வரம், அயோத்தியா என்ற மிக நீண்ட தொன்மை பொருந்திய நகரமாக கருதக்கூடிய அத்துணை புனித நகரங்களும் திட்டமிட்டு இங்கே இறக்குமதி செய்யப்பட்ட துருக்கியர் வம்சாவளியாக கருதக்கூடிய இஸ்லாமிய படையெடுப்பாளர்களால் நம்முடைய அடையாளம் அளிக்கப்பட்டது. இதை நம்ம உள்ளபடியே அந்த மசூதியை நம்ம வந்து எதிர்ப்பதற்கு கனப்பட்டிருக்கோம். ஏன்னா நம்ம மக்கா மதினால போயிட்டு எங்களுடைய கோயில்களை நீங்கள் கொடுங்கன்னு சொல்ல நம்ம உங்கள்கிட்ட நம்ம வந்து அரைக்கோள் கொடுக்கல. நம்ம எங்கே கேட்குறோம்? காசி விஸ்வநாதராக கருதக்கூடிய இந்துக்களுடைய புனித ஸ்தலமாக இருந்த கோவிலை அழிச்சிங்கல்ல, அந்த அழிச்ச கோவிலை எங்களுக்கு திருப்பி கொடுங்கன்ற ஒரு கேள்வி நாங்கள் முன் வச்சிருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்ல கூட சிகந்தர் மசூதி என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் புண்ணிய மலையாக கருதக்கூடிய முருகனுடைய கார்த்திகை கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்ட நேரத்தில் தான் சிகந்தர் மசூதி கட்டியிருக்காங்க. தமிழகம் தள்ளி நீங்கள் பல இடங்களை நீங்கள் பார்க்கலாம். ராமநாதபுரத்தில் அதோட மேற்கோள் காமிக்க முடியும். இந்த தேசத்தை துண்டாக்கி இந்த மதத்தின் மதத்தின் பேரால் அரசியல் மேற்கொண்ட காந்தியுடைய திருவுருவப்படத்தை எடுத்து அந்த தேசம் மரபு சார்ந்த ராமருடைய படங்களும் தேசத்திற்காக இன்னும் நீத்த தியாகிகளுடைய படங்களையும் கடவுள்கள் படத்தையும் போடுறது எந்த தப்பும் இல்லை.
Matte box சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் பல சந்தோஷ்குமார், ஹிந்து எழுச்சி பேரவையினுடைய மாநில தலைவர். சமீபத்திலே அயோத்தி ஸ்ரீ ராம ஜென்ம பூமியில் நடைபெற்ற பிராண பிரதிஷ்டை நிகழ்விலே கலந்து கொள்ளும் அரும்பாக்கியத்தை பெற்றிருந்தோம். ஒன்றுபட்ட பாரதியர்களும் பாரத கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய அனைவரும் தரிசிக்கக்கூடிய ஒரு புண்ணிய நகரமாக புனித பூமி அயோத்தியை மாறியிருக்கின்றது. மிக ரம்மியமான திருக்கோயிலோடு பாலராமர் மிக அருமையாக அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நகரமாக ஐநூற்றி ஐம்பது ஆண்டு காலத்திற்கு பிறகு இந்துக்களுடைய புனித நகரம் தற்பொழுது நம் கையிலே கிடைத்திருக்கின்றது. உள்ளபடி இதற்கு மத்திய அரசிற்கும் இதற்கு போராடிய அத்துணை பேருக்கும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல சமீபத்தில் காசி விஸ்வநாதர் கோயில் வளாகத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஞானவாபி மசூதி என்று சொல்லக்கூடிய ஆதி விஸ்வநாதர் அமைந்திருந்த அந்த இடத்திலே வழிபாடுகளை மேற்கொள்ளலாம் என்று நீதிமன்றமானது உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. அதன் பொருட்டு நேற்றைய தினம் அதிகாலை அந்த வழிபாடும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதுபடி ஒன்றுபட்ட இந்துக்களுக்கு கிடைத்த வெற்றியாக நாம் கருதுகின்றோம். இந்த பாரத தேசத்தினுடைய கலாச்சாரம் என்பது மேன்மை கொள்ளும். தொடர்ந்து ஹிந்து எழுச்சி பேரவையின் வாயிலாக நாங்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றோம். புராதன நகரங்கள் மற்றும் புராதன திருக்கோயில்கள் மூலமாக அது புனர்நிர்மாணம் செய்யப்படுமே என்று சொன்னால் ஒன்றுபட்ட பாரத தேசத்துடைய கலாச்சாரம், குறிப்பாக ஞானவாபி மசூதி என்று சொல்லக்கூடிய அந்த சர்ச்சைக்குரிய இடமானது ஆதி விஸ்வநாதர் திருக்கோயில் என்று சொல்லக்கூடிய அவுரங்கசீப்பால் அழிக்கப்பட்ட இந்துக்கள் புனிதமாக வணங்கிய விஸ்வநாதர் ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய இடமாக இருக்கின்றது. குறிப்பாக அந்த திருக்கோயிலே ஆயிரத்திற்கு மேற்பட்ட இந்துக்கள் சார்ந்த அடையாள விடயங்களை தொல்லியல் துறையானது கண்டுபிடிக்கப்பட்டு அதையெல்லாம் மேற்கோள் காண்பித்து நீதிமன்றமானது இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. இந்த நீதிமன்ற உத்தரவினை பெறுவதற்கு எனது அருமை சகோதரர் விஷ்ணு சங்கர் ஜெயின் மற்றும் ஹரிசங்கர் ஜெயின் என்ற தந்தை மகன் ஆகியோர் மிகப்பெரிய சட்ட போராட்டத்திற்கு பிறகு இந்த தீர்ப்பை நாம் பெற்றிருக்கின்றோம். சென்ற வருடம் அந்த ஞானவாபி மசூதி என்பது ஹிந்து திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய இடம்தான் அங்கு தொழுகை நடத்துவதற்கு தடை விதித்தது நீதி அலகாபாத் நீதிமன்றம். அதன் பிறகு தற்பொழுது மீண்டும் மிகப்பெரிய சட்ட போராட்டத்திற்கு பின்பு பாதாள அறையிலே இந்துக்கள் வழிபடலாம் என்ற ஒரு உத்தரவை நீதிமன்றம் அளித்திருக்கின்றது. இது உள்ளபடி இந்துக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். ஏனென்று சொன்னால் காசி, மதுரா, ராமேஸ்வரம், அயோத்தியா என்ற மிக நீண்ட தொன்மை பொருந்திய நகரமாக கருதக்கூடிய அத்துணை புனித நகரங்களும் திட்டமிட்டு இங்கே இறக்குமதி செய்யப்பட்ட நம்மை அடிமையாக்கி அழித்தொழித்த துருக்கியர் வம்சாவளியாக கருதக்கூடிய இஸ்லாமிய படையெடுப்பாளர்களால் நம்முடைய அடையாளம் அளிக்கப்பட்டது. முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அவுரங்கசீப் என்ற ஒரு கொடுங்கோல் மன்னன் மூலமாக காசியானது அளிக்கப்பட்டு இந்து ராணி அதை மறுகட்டமைப்பு செய்து ஒரு பொற்கோயிலை நமக்கு அளித்து சென்றிருக்கின்றார்கள். காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் மிக நீண்ட வரலாறு இருக்கின்றது. குறிப்பாக குமாரசாமி மடம் தஞ்சையிலே திருப்பனந்தாள் என்று சொல்லக்கூடிய ஒரு புண்ணிய நகரத்திலே காசி மடம் என்று நாம் இன்றளவும் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
குமரகுருபரால் காசி கட்டமைக்கப்பட்டது, இந்து ராணியால் காசி கட்டமைக்கப்பட்டது. தொடர்ந்து இஸ்லாமிய படையெடுப்பால் காசி திருக்கோயிலும் அழிக்கப்பட்டு புனர்நிர்மாணம் அடிக்கடி கடந்த பிறகு தற்பொழுது அந்த காசி விஸ்வநாதரை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அங்கே இருக்கக்கூடிய நந்திய பகவான் பல நூற்றாண்டு காலமாக தவம் இருந்ததன் பொருட்டால் நமக்கு காசி மீண்டும் நம்ம கையில் கிடைச்சிருக்குன்னு நம்ம கருதுகிறோம். ஏன்னா காசி திருக்கோயில் என்பது நம்முடைய நீண்ட நெடிய வரலாற்றை உள்ளடக்கியது. திருக்கோயில் இடிக்கப்பட்டு மேலே மூன்று விதமான டூம்கள் கட்டப்பட்டிருக்கிற அமைப்பை நாம் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காசி தாம் என்று சொல்லக்கூடிய காசி வளாகம் திறப்பு விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் பெற்றிருந்தேன். இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான சாது சன்னியாசிகள் மூலமாக அங்கே அந்த காசி தாம் என்று மிகப்பெரிய அளவிலே கட்டமைத்திருக்கக்கூடிய அந்த வளாகம் பார்த்தீங்கன்னா மிக ரம்யமான ஒரு அம் ஒரு அமைப்பு இருக்கின்றது. அதில் வந்து ராமேஸ்வரம் பவன் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டடம் இருக்குது. நம்முடைய இந்து ராணியுடைய பேர் தாங்கிய ஒரு கட்டடம் இருக்குது. ஆதிசங்கருடைய திருமேனி இருக்குது. பாரத தாயினுடைய திருமேனி இருக்குது. அப்பேற்பட்ட மிக பெரிய ஒரு வளாகத்தை இந்த அரசு நமக்கு அளி அளித்திருக்கின்றது. குறிப்பாக முன்பெல்லாம் காசியை பார்க்கணும்னு ஒரு குறுகிய சந்தில் விஸ்வநாதர் தரிசிக்க முடியாத அளவிற்கு மக்கள் நெருக்கடி ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு இடையூறு நெரு பொருந்திய அருவருக்கத்தக்க ஒரு விடயத்தெல்லாம் நம்ம அங்கே பார்க்கக்கூடிய நிலை இருந்துச்சு. தற்பொழுது பார்த்தீங்கன்னா மிக புண்ணிய நதியாக காசு கங்கை மாற்றப்பட்டு அந்த மிகப்பெரிய வளாகத்தை இந்த அரசு நமக்கு அளித்திருக்கின்றது. அந்த வளாகத்திற்குள்ளே தான் இந்த ஞானவாபி மசூதியை நாம் பார்க்க முடியும். நீங்கள் சொல்ல பல பேர் ஒரு வார்த்தையை கோடு மேற்கோள் காமிச்சு சொல்கிறாங்க, ஞானவாபி மசூதிக்குள்ளே இப்போ வழிபடுவதற்கு அந்த அரசு நீதிம நீதிமன்றமான உத்தரவு பிறப்பிச்சிட்டு இருக்கு பிறப்பிச்சிருக்குன்னு சொல்லிட்டு உள்ளபடியே தவறான விடயம். ஞானவாபி மசூதி என்பது இந்து திருக்கோயிலுடைய திருக்கோயிலை இடிக்கப்பட்டு ஒரு சில பகுதிகளின் மேலாக அவர்கள் மறுகட்டமைப்பு செய்து அந்த டூம்களை அமைச்சு பள்ளிவாசலாக அவங்க மாற்றிருக்காங்க, சமாதியாக அவங்க மாற்றிருக்காங்க. இதை நம்ம உள்ளபடியே அந்த மசூதியை நம்ம வந்து எதிர்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா நம்ம மக்கா மதினால போயிட்டு எங்களுடைய கோயில்களை நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி நம்ம உங்கள்கிட்ட நம்ம வந்து அரைக்கோள் கொடுக்கல. நம்ம எங்கே கேட்குறோம், காசி விஸ்வநாதராக கருதக்கூடிய இந்துக்களுடைய புனித ஸ்தலமாக இருந்த கோவிலை அழிச்சிங்கல்ல, அந்த அழிச்ச கோவிலை எங்களுக்கு திருப்பி கொடுங்கன்ற ஒரு கேள்வி நாங்கள் முன் வச்சிருக்கோம். பல இஸ்லாமியர்கள் இதற்கு ஆதரவு தந்தாலும் கூட ஒரு சில அரசியல் வியாதிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. உள்ளபடி வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நம்ம நம்மளுடைய விடயத்தை நமக்குள்ள தான் தேட முடியும். காசி விஸ்வநாதர் கோயிலை அழிச்சு தான் ஞானவாபி மசூதி கட்டிருக்காங்க. பாபர் அயோத்தி ராமர் கோயிலை அழிச்சு தான் பாபர் மசூதி கட்டியிருக்காங்க. கிருஷ்ண ஜென்மபூமியாக கட்டக்கூடிய மதுராவை அழிச்சு தான் அவங்க வந்து வேற மசூதியை கட்டியிருக்காங்க. நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் கூட அங்கே சிக்கந்தர் மசூதி என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் புண்ணிய மலையாக கருதக்கூடிய கார்த்திகை தீபம் ஏற்றி கொண்டு கொண்டிருந்த நம்முடைய அந்த இடத்துல தான் முருகனுடைய கார்த்திகை கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்ட நேரத்தில் தான் சிக்கந்தர் மசூதி கட்டியிருக்காங்க. தமிழகம் தள்ளி நீங்கள் பல இடங்களை நீங்கள் பார்க்கலாம். ராமநாதபுரத்தில் அதோட மேற்கோள் காமிக்க முடியும், சாயல்குடியில். ஆக அத்துணை புனித நகரங்களையும் அழித்தொழிக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில் அந்த இஸ்லாமிய படையெடுப்பின் வாயிலாக நம்முடைய அடையாளங்கள் அளிக்கப்பட்டது. மீண்டும் மறுகட்டமைப்பு மூலமாக நம்ம புனித நகரத்தை நம்ம பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது உள்ளபடியே வேதனையாக இருக்குது. உள்ளபடி இஸ்லாமியர்கள் புரிஞ்சுக்கிறாங்க, நம்முடைய மதம் நம்முடைய அடிவருடியாக கருதக்கூடிய மக்கா மதீனாவை சார்ந்து நாம் இங்கே புனித நகரத்தை மேற்கொண்டிருக்கின்றோம், புனித பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். அதே போல இந்துக்கள் புனித புனித பயணமாக காசியை, மதுராவை, அயோத்தியாவை, ராமேஸ்வரத்தை கருதிட்டு இருக்காங்க. அந்த இடங்கள்லாம் திட்டமிட்டு நம்முடைய மூதாதையராக இருந்த நம்மை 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 மதமாற்றத்திற்கு உள்ளாக்கப்பட்ட அந்த மன்னர்கள் அளித்ததுன்றது அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் வியாதிகள் அதை அரசியல் செய்வதற்காக மசூதியை இடிக்கிறாங்க, பள்ளிவாசல் இடிக்கிறாங்கன்ற பேசுறது உள்ளபடி வேதனையாக இருக்குது. இந்து கோயில்களை நாங்கள் மீட்டெடுக்கிறோம், உங்களுடைய அடையாளத்தை மீட்டெடுக்கிறோம்.
இந்து மதத்தில் அடிமைத்தனம் இருக்கு, அதனால தான் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தையும் கிறிஸ்துவ மதத்தையும் நாங்கள் வந்து தழுவணும்.
ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்திலே இந்த சாதிய கோட்பாடு என்பது மிக தீவிரமாக வளர்க்கப்பட்டது. நம்ம சொல்கிறோம்ல, சாதிய கோ கோட்பாடுகளை மிக அதிகமாக வளர்த்தது எந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா முகலாயருடைய கொடுங்கோல் ஆட்சியில் தான். நீங்கள் அருந்ததி என்று சொல்லக்கூடிய பெருங்குடி மக்கள், ஆதித்தமிழ் குடி மக்கள் பார்த்தீங்கன்னா அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து திருமணத்தை நடத்திய வைபவம் நடத்திய ஒரு ஒரு தர்மம் இந்து தர்மம், சனாதன இந்து தர்மம். அப்போ அருந்ததிய மக்கள் தற்போது எப்படி இருக்காங்க? எஸ்டி என்று சொல்லக்கூடிய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களாக கருதப்பட்டு இருக்காங்க. திருவள்ளுவர் என்று சொல்லி வள்ளுவர் கூட மக்கள்னு பார்க்குறோம், அவங்க எஸ்டி ஒரு கேட்டகரியில் இருக்காங்க. வள்ளுவன் தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு நாங்கள் பேசிட்டு இருக்கோம். அப்போ ஆக ஆதி தமிழ் குடியாக இருந்தவர்கள் தங்களை மதமாற்றத்திற்கு உள்ளாக்கப்பட மாட்டோம், நாங்கள் மதமாற்றத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் சொல்லவங்க தான் தற்பொழுது தாழ்ந்த குடியாக பார்க்கப்பட்டக்கூடிய ஒரு அவலநிலை இந்த தேசத்தில் இருக்குது. அதுக்கு முழு முதல் காரணம் இஸ்லாமிய படையெடுப்பு, முகலாயருடைய கொடுங்கோல் ஆட்சி, அது சான்றா திகழ்ந்துட்டு இருக்கு. நம்ம உள்ளபடி நல்லா பார்க்கணும், அத்துணை சமுதாயமும் குறிப்பிட்ட காலத்திற்கு மேலே ஆண்ட சமுதாயமாக இருந்திருப்பாங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய அத்துணை சமுதாயமும் குறிப்பிட்டு இந்தந்த சமுதாயம் நாங்கள் தான் வாழ்ந்திருக்கோம், நாங்கள் அந்த இல்லையா இதை இதை பின்புலமாக கொண்டு வளர்ந்துருக்கோம், எங்களுடைய மரபு இந்த சமுதாயத்தை சார்ந்தது என்று சொல்லக்கூடிய அத்துணை சமுதாயமும் ஆண்ட சமுதாயமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமுதாயத்தையும் சமுதாயத்தை ஆண்ட மன்னர்களை பார்க்க முடியும். அப்போ ஆண்ட சமுதாயம் இருக்கக்கூடியவர்கள் ஒரு சில ஆட்சி காலத்திற்கு பின்பாக அவர்கள் தன்னை தன்னை அடிமைப்பட்ட சமுதாயமாக மாற்றியிருக்கின்றது. அதை மாற்றிருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வீரியம் எங்கே இருந்துச்சுன்னா முகலாய ஆட்சி காலத்தில் தான். அருந்ததிகள் குறிப்பாக செருப்பு தைக்கக்கூடியவர்களாக, தோல் செய் தோல் சார்ந்த பணிகள் செய்யக்கூடியவர்களாக எந்த எந்த தருணத்தில் மா மாற்று மாற்றினாங்கன்னா இந்த தோல் சார்ந்த ஒரு அணிகலங்களையும் தோல் சார்ந்த பொருட்களையும் பயன்படுத்துவது தமிழனுடைய மரபு கிடையாது, ஆதி பாரதியருடைய மரபு கிடையாது. மாட்டை வெட்டி மாட்டுடைய தோல் சார்ந்த உபகரணங்களை பயன்படுத்தக்கூடிய கலாச்சாரம் யார்கிட்ட இருந்துச்சு? துருக்கியர்கிட்ட இருந்துச்சு. இஸ்லாமியர்கள் எப்போ எவன் மதம் மாறலையோ அவனை கொல்வதற்கு முன்பற்றார்கள், கொன்று குவித்தார்கள், கத்தியின் மூலியம் கத்தியின் மூலம் மதம் மாற்றினார்கள். பின்பாக மதம் மாற்றத்திற்கு உட்படாத ஒரு சில குடிகளை அவர்கள் வணங்கிய அவர்கள் விரும்பிய ஒரு சில விடயங்களை அழித்தொழிப்பதற்காக, அவர்கள் மரபுகளை மாற்றுவதற்காக மாட்டை வெட்டி மாட்டுடைய தோலின் வாயிலாக ஒரு சில பொருட்களை செய்வதற்கு உட்படுத்தினார்கள். குறிப்பாக அருந்ததிகள் இது போன்ற பணிகளுக்கு ஆட்படுத்துவதற்கு மிகப்பெரிய காரணம் என்னென்னா இஸ்லாமியருடைய அந்த கொடுங்கோலாட்சி தான். ஆக இங்கே சாதிய வன்மம் எப்போ அதிகமாச்சுன்னா இந்த மண்ணிற்கும் மரபிற்கும் துளியளவும் சம்பந்தம் இல்லாத இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு சில கலாச்சாரங்கள் இங்கே வரும் பொழுது இங்கே ஆதிக்குடியாக பார்த்த ஒரு சில குடிகள் தங்கள் தங்களை தாழ்த்த தாழ்த்தப்பட்ட குடிகளாக மாற்ற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்திலாக ஒற்றை நோக்கத்திற்காக இஸ்லாமிய முகலாய படையெடுப்பு அவங்களை மாற்றுச்சு நம்ம கூறலாம். முகலாய ஆட்சி காலத்திலே கொடுங்கோல் ஆட்சியிலே பல விடயங்களை அவர்கள் அழித்தொழித்தார்கள். அவர்களுடைய நோக்கம் அழிப்பது தான். நம்ம சொல்கிறோம், காசியை மட்டும் பேசுகிறோம், மதுராவை மட்டும் பேசுகிறோம், அயோத்தியா மட்டும் பேசுகிறோம், தஞ்சாவூரை பற்றி பேசுகிறேன். தஞ்சாவூரில் மாலிக்கபூருடைய காலத்திலே தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில் இருக்கக்கூடிய அஷ்டதிக்க பாலர்கள் என்று சொல்லக்கூடிய பாலருடைய சிலைகள் உடைக்கப்பட்டது. குறிப்பாக இந்திரனுடைய சிலை உடைக்கப்பட்டது, ஈசானுடைய சிலை உடைக்கப்பட்டது. பல சிலைகள் அங்கே இன்றளவு இல்லாத தருணம் இருந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் பார்க்கணும், சுப்பிரமணியோட சன்னதியிலே இருக்கக்கூடிய வாய்க்காவலுடைய சிலைகள் உடைக்கப்பட்டிருக்கும். பொன்னால் வெய்த கூரை என்று சொல்லக்கூடிய சோழர் சோழர் வெய்த அந்த கூரை தற்பொழுது எங்கள் இல்லைன்னு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். பல விடயங்கள், பல மரபு சார்ந்த அந்த அடையாளங்கள் அழித்து அழித்தாங்க. அழிச்சது யாரு? பாண்டிய மன்னனா, பல்லவ மன்னனா? அழித்தது மாலிக் கபூர் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடுங்கோல் இஸ்லாமிய மன்னன் அழிச்சான். அதை மட்டும் அழிச்சாங்க? ஸ்ரீரங்கத்து கோயிலில் உள்ள கோயில்களுக்கு பூந்து அவங்க அழிச்சாங்க. மரபு சார்ந்த விடயங்களை கடத்தி கொண்டு போய் நம்பெருமாள் என்று சொல்கிற பெருமாளை கடத்தி கொண்டு போய் டெல்லி சுல்தானிடம் ஒப்படைச்சாங்க. அது மட்டும் இல்லை, மதுரையில் பார்த்தீங்கன்னா மதுரையில் சு சுந்தர சுந்தரமூர்த்தியுடைய சுந்தரமூர்த்தி பெருமாளுடைய மேனியை உடைச்சாங்க. நம்ம பார்க்குறோம், இப்போ இருக்கக்கூடிய நம்முடைய சுந்தரன சுந்தரமூர்த்தி என்று சொல்லக்கூடிய சிவலிங்கம் என்பது உள்ளே இருக்கும். அதை மறைச்சி பொய் சுவர் எழுப்பி வெளியிலே சிவலிங்கத்தை நிறுத்தியிருந்தார்கள். அந்த உடைக்கப்பட்ட சிவலிங்கத்தை இப்போ காட்சி பொருளாக மதுரை மீனாட்சி அம்மன் கூட வச்சிருக்காங்க. சில கேடு கெட்ட இந்த மண்ணிற்கு மரபிற்கும் சம்பந்தம் இல்லாத கொடுங்கோலாட்சியை முன்மொழிந்த இஸ்லாமிய மன்னர்களால் தான் நம்முடைய வரலாறு அழிக்கப்பட்டுச்சு. அந்த அழிக்கப்பட்ட வரலாறுகளை மீட்டெடுப்பதில் எந்த தவறுன்னு எனக்கு புரியலை. நம்ம வந்து சொல்லப்போனால், குறிப்பிட்டு சொல்லப்போனால், இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து பள்ளிவாசலை பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் பள்ளிவாசல் தொழுகை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருந்துட்டு இருக்காங்க. தர்காவையும் மசூதியும் அவர்கள் வந்து வழிபடக்கூடிய ச வழி வழிபாடுக்கு உட்படுத்தாமல் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பார்க்கலாம். ஆக ஒரு கொடுங்கோலாட்சி செய்த இந்த மண்ணுக்கு சம்மதம் இல்லாத நம்முடைய மரபை அழிச்ச ஒரு விருந்தாளிக்கு பிறந்த கூட்டத்திற்கு நம்ம எப்படி சப்போர்ட் பண்ணுவோன்றது எனக்கு உண்மையிலே வருத்தமாக இருக்குது. ஆக அது போன்ற விடயத்தை முன்னிறுத்தக்கூடியவர்கள் தயவு செய்து மாற்றிக்கும் நாங்கள் ஆசைப்படுறோம்.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒவ்வொரு இந்துக்களும் சரி இஸ்லாமியர்களும் சரி ஒரு அடிப்படையில் உறவின் முறையாக தான் இருக்காங்க. வெளியூரில் பார்த்தீங்கன்னா கூட சொல்லுவாங்க மாமா மச்சான் இது போன்ற ஒற்றுமை உணர்வோடு தான் பழகிட்டு இருக்காங்க.
உள்ளபடி நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக கருதக்கூடிய இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் இது போன்ற விடயத்திற்கு ஆதரவு தெரிவிக்கணும். என்று சொன்னால் வெறும் வாய் வார்த்தையால் மட்டுமே என்னுடைய மாமன், மைத்துனன், என்னுடைய உறவின் முறை, என்னுடைய அதாவது சந்ததியை சார்ந்தவர்கள் என்று பேசுவதை நிறுத்திவிட்டு உங்களுடைய நடைமுறைப்படுத்தக்கூடிய வண்ணம் காசி எடுக்கிறாங்கன்னா காசி இந்துக்களுடைய புனித நகரம். அது ஒரு காலகட்டத்தில் கொடுங்கோலாட்சி செய்த மன்னர்களால் அழித்து ஒழிக்கப்பட்டு அவருடைய மனம் புண்படக்கூடிய வந்து அவங்க மாற்றிருக்காங்க.
மதுராவை மாற்றிருக்காங்க, இந்துக்கள் புனித நகரமாக கருதக்கூடிய அத்தனையும் அவங்க இடிச்சு வச்சிருக்காங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்துக்கள் கேட்குறது தவறு இல்லைன்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களாக தாமா முன் வந்து அதை கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்ற நாங்கள் நம்புகிறோம். அயோத்தியை பற்றி பேசுகிறோம். அயோத்தியில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான மக்கள் தன்னுடைய இன்னுடைய தியாகம் செய்து அந்த தியாகத்தின் வெளிப்பாடாக தான் தற்பொழுது இந்த கோயிலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். காசியும் காசியும் அப்படிதான். காசியை நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காசியில் பல லட்சக்கணக்கான மக்கள் அந்த கோயிலை மீட்டெடுப்பதற்காக ஹிந்து ராணி போன்ற அத்துணை பெரும் போர் மேற்கொண்டு எங்கே இருந்து மத்திய பிரதேசத்திலிருந்து உத்தரப்பிரதேசத்திற்கு போர் மேற்கொண்டு அவர்களுடைய விடயங்களை காப்பாற்றுவதற்காக பல இன்னுயிர்களை தியாகம் செய்திருக்காங்க. ஆக அந்த தியாகத்துடைய வெளிப்பாட்டாக அந்த கோயிலை நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நேற்று எப்படி நம்ம சொல்கிறோம், வெளி வாய் வார்த்தையில் பேசிகிட்டு இருக்கோம். எட்நூறு ஆண்டு, அதாவது இரநூறு ஆண்டு முந்நூறு ஆண்டு ஆச்சு, அந்த பள்ளிவாசல் கட்டிட்டாங்க, அதை வந்து நீங்கள் வந்து நகர்ந்து போங்க, அந்த விஷயத்தை பேசாதீங்க, அது பள்ளிவாசலாகவே இருக்கட்டும்னு பேசுறீங்க. எப்படி விட்டுட்டு போகணும்னு எனக்கு புரியல. என்னுடைய மரபு சார்ந்த கலாச்சாரம் சார்ந்த விடயத்தை எப்படி நாங்கள் விட்டு கடந்துட்டு போக முடியும்? நம்முடைய ஒவ்வொரு விடயத்திலையும் நம்முடைய வழிபாடு முறை வழிபாடு முறையாக இருக்கட்டும், நம்ம நம்ம நடைமுறையிலே பார்க்கக்கூடிய அத்தனை விடயங்களும் தாங்கிய ஒரு விஷயமா திருக்கோயில் அமைஞ்சிட்டு இருக்கு. திருக்கோயிலை வெறும் கோயிலாக மட்டும் வழிபாட்டு தலம் மட்டும் கருதிட்டு இருக்க முடியாது. நம்முடைய மரபு சார்ந்த விஷயங்களை இன்றிலும் பாதுகாக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமாக திருக்கோயில் அமைஞ்சிட்டு இருக்கு. கல்வியிலேருந்து கலை வரை கற்றுக் கொடுத்தது திருக்கோயிலாக இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது எங்களுடைய மரபு சார்ந்த விடயம் எப்படி நாங்கள் வந்து விட்டுட்டு போக முடியும்? இப்போ நீங்கள் எடுத்துக்கணும், மக்கா மதினா என்று சொல்லக்கூடிய புனித நகரத்தில் முகமது சல்லல்லாஹு முகமது முகமது நபி எத்தனை முறை போர் செய்து அந்த கோயில் அந்த இடத்த மீட்டிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஆக அதற்காக எத்தனை முறை போர் செய்து எத்தனை இன்னும் இன்னும் தியாகம் செய்து அந்த கோயிலை மீட்டிருக்கும் பொழுது ஹிந்துக்களும் அத்தனை முறை தியாகம் செய்து போர் செய்து உயிர் பலிதானிகளை நிறைய கொடுத்து அதை கொன்றவர்கள் இஸ்லாமியர்கள், கொடுங்கோல முகலாய ஆட்சி ஆட்சியாளர்கள். ஆக இப்போ வந்து நம்முடைய ஜனநாயக நாட்டில் இருக்கும் பொழுது ஜனநாயக ரீதியாக ஒரு சில விடயங்களை நாம் சட்டத்தின் முன்பாக வெற்றி பெற்று அதை நம்ம நடைமுறைப்படுத்தும் பொழுது இதை வந்து ரசிக்கணும், இதை வந்து ஆதரவு தெரிவிக்கணும், இதற்கு முழு முதற் ஆதரவை நல்க வேண்டிய சமுதாயமாக இஸ்லாமிய சமுதாயம் வந்துட்டு இருக்கு.
அடுத்த முறை மோடி அவரோட ஆட்சி அமைஞ்சா இந்தியான்ற பேர் வந்து மாற்றப்படும், இந்திய ரூபாய் தாள்களில் உள்ள காந்தி படமும் அகற்றப்படும் அப்படின்ற ஒரு பேச்சு வந்து பரவலாக அடிப்படுது.
அது வரவேற்கத்தக்கூடிய விஷயம் தானே. வெள்ளையன் விட்டு சென்ற எப்படி முகலாயன் அழித்தொழித்த நம்முடைய திருக்கோயில்களை மறுக்கட்டமைப்பு மூலமாக பெருக பெறுகின்றோமோ அதே போல வெள்ளையன் விட்டு சென்ற அடையாளத்தை அழித்தொழிப்பதற்கும் அதை கடந்து நமக்கான அடையாளங்கள் பல லட்சக்கணக்கான ஆண்டுகளில் தொடர்ந்து ஆண்டுகளாக நாம் கடைபிடித்த அடையாளத்தை மீட்டெடுப்பதில் என்ன தவறுக்கு நமக்கு தெரியல. இது பாரத தேசம், இது பரதனுடைய தேசம் அப்படிங்கும்போது இது பாரத தேசத்தை பாரத நாடு பாரதம் என்று சொல்வதில் எந்த தவறும் இல்லை. ஆக பாரத நாடுன்னு மாற்றுறது மூலமாகவும் இந்த தேசத்தை துண்டாக்கிய இந்த தேசத்தை துண்டாக்கி இந்த மதத்தின் மதத்தின் பேரால் அரசியல் மேற்கொண்ட காந்தியுடைய திருப்படம் திருவுருவ திருவுருவப்படத்தை எடுத்து அந்த தேசம் மரபு சார்ந்த ராமருடைய படங்களும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்ற தேசத்திற்காக இன்னுயிர் நீத்த தியாகிகளுடைய படங்களையும் கடவுள்கள் படத்தையும் போடுறது எந்த தப்பும் இல்லை. இப்போ நேபாளத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க மத மரம் மரபு சார்ந்த விடயத்தை அதனுடைய ரூபாய் தாள்களை பார்க்கலாம். இந்தோனேசியாவில் பார்க்கலாம். இந்தோனேசியாவில் பல்லவ மன்னன் கட்டிய திருக்கோயில் அங்கே இருக்குது. விநாயகர் கோயிலை தாங்கிய ரூபாய் தாள்களை நம்ம அங்கே பார்க்கலாம். அது இஸ்லாமிய நாடு. அவங்க ஏன் அதை வச்சுருக்காங்கன்னா மரபு சார்ந்த விடயத்தை அந்த அங்கோர்வாட் இருக்குது. எங்கள் எங்கள் ஒரு சில விடயங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சில தேசங்களும் அவங்களுடைய மரபு சார்ந்த அவங்களுடைய கலாச்சாரம் சார்ந்த ரூபாய் தாள்களை அவங்க வச்சுருக்காங்க. அதே போல் நாமும் நம்ம நம்ம கலாச்சாரம் சார் கலாச்சாரம் காந்தியிலேருந்து ஆரம்பிக்கலையே, தமிழுடைய கலாச்சாரம் பெரிய ஈவே ராமசாமி நாயக்கர் காலத்துலேருந்து ஆரம்பிக்கலையே, நம்முடைய கலாச்சாரம் லட்சோப லட்ச வருஷமாக வழிபடக்கூடிய தெய்வங்கள்லேருந்து ஆரம்பிச்சிட்டு இருக்கு. ஆக இது வந்து அம்மையப்பனுடைய தேசம், இது ராமர் தந்த தேசம். ஆக அது வழியின் பொருள் எந்த தவறும் இல்லை நான் கருதுறேன்.